آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தங்களது மேலான ஜகாத், சதக்கா, ஃபித்ராக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கே நேரில் சென்று கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொண்டால் நமது சங்கத்தின் நிர்வாகிகள் தங்களது இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبمحمد رسولا وبالإسلام دينا. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான இருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் சார்பாக இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்திலே தங்களை யூடியூப் வலைதளத்தின் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முன்னொரு காலத்தில் என்ற இந்த நான்காவது தொடரிலே தங்களை சந்திப்பதோடு இன்னும் ஒரு தலைப்பில் தங்களை காண இருக்கின்றோம். இன்றைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னு சொன்னால், நல்லவனும் கெட்டவனும். கொஞ்சம் வித்தியாசமாக இல்லையா? இரு நண்பர்கள் இருந்தால் அவங்க ஒருத்தன் நல்லவனாகிறான், ஒருத்தன் கெட்டவனாகிறான். எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தோடு இன்ஷால்லா பார்க்க போகிறோம். இதில் இரண்டு மூன்று விதமான படிப்பினைகள் நமக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சம்பவத்தை பார்க்கவும் உங்களுக்கு புரியும். யூதர்களில் இரண்டு மனிதர்கள் இருந்தாங்க, ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். நம்ம இப்போ நம்ம படிக்கிற காலத்தில் எப்படி பாலிய சிநேகிதர் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தொடர்ந்து வாலிப பருவம், அதுக்கப்புறம் காலேஜ், அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து படிச்சுட்டு ஒன்றா இருந்து வேலையின் சமயத்தில் பிரிவாங்க. சில பேர் வேலையில் போது கூட ஒன்றா இருக்கிற மாதிரியான சூழ்நிலை பார்க்குறோம். என்ன அப்போது அப்படிப்பட்ட இரு நண்பர்கள் யூதர்களாக இருக்கும் பொழுது இந்த ரெண்டு நண்பர்களும் சந்திக்கிறாங்க, பழகுறாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் வந்து ஒருத்தர் நல்லவராகவும் ஒருத்தர் கெட்டவராகவும் இருக்கிறார். இந்த நல்லவர் கெட்டவர் எதை வச்சு நம்ம அந்த வரலாறு நம்ம சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் வந்து எப்பவுமே ஏதாவது ஒரு தவறுகளை செய்து கொண்டு ஒரு பாவச் செயலை செஞ்சுக்கிட்டு இப்படியே தன்னுடைய நாலு நாளே வாழ்நாள் முழுவதும் கழிக்கக்கூடியதாக இருக்கிறார். இன்னொரு நண்பர் இறைவனை துதிக்கிறது, இறைவனுடைய போதனைகளை பற்றி பேசுகிறது, அது சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுறது, இப்படியான நிலைகளில் இருக்கிறார். இந்த முதலாவது நண்பர் கெட்டவர், சரியா? இரண்டாவது நபர் வந்து நல்லவர். இப்போ இந்த இரண்டாவது நபர் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், முதலாவது நபருக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார், இப்படி பண்ணாத தப்பு, இப்படி செய்யாத, இப்படி போகக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, நமக்கு தடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாரு. அவனுக்கு கேட்குற மாதிரி தெரியல. இப்போ உள்ள நண்பர்கள் சொல்கிறாங்கன்னா நமக்கு தெரியல, ஆனால் அப்படி சொல்லணும். நமக்கு அந்த நண்பர்கள் சம்மந்தமான ஹதீஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய உபதேசம் பண்ணிட்டாங்க. சரியா? ஒரு முஸ்லீமுக்கு ஒரு முஸ்லீம் கண்ணாடி மாதிரி அப்படியான செய்திகளை நம்ம எல்லாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அப்போது ஒரு நல்ல நண்பனை நீ தேர்வு செய்யணும்னு சொல்லக்கூடிய ஹதீஸ்கள்லாம் பார்க்குறோம். அப்போது அப்படி நல்ல நண்பனை தேர்வு செய்து கொண்டால் நீங்கள் நல்லா கவனிங்க, இந்த இடத்துல அவன் நமக்கு நல்லதை சொல்லுவான். பூவோடு சேர்ந்தா நாரும் மணக்கும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல நண்பனோடு சேர்ந்தால் அந்த நண்பனும் மணப்பான். ஆனால் இப்போ அப்படி இல்லை. அவனை போய் திருத்துறன் தான் போகிறான், ஆனால் இவன் திருந்திடுறான். யார்? அந்த கெட்ட நண்பனை மாதிரி இந்த நல்ல நண்பன் மாறிடுறான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நமக்கு இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கிறோம், ஒரு ஆபத்தான நிலை. சரி, வரலாறு போகும். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து இவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான், இவன் கேட்கவே மாட்டேங்கிறான். ஒரு கட்டத்தில் இந்த முதலாம் இருக்கான கெட்டவன் கோவம் வந்துருச்சு. என்னடா நீ என்ன கண்காணிக்கிறதுக்காக ஒன்று நல்லா படைச்சான், என்ன கண்காணிக்கிறதுக்காக அல்லாஹ் உன்னை படைச்சான் அப்படின்னு கேட்டான். உடனே இவனுக்கு கோவம் வந்துருச்சு. நல்லவன் இல்லை, என்ன மார்க்க விஷயத்தானே சொல்கிறோம், வேறு எதுவுமே சொன்ன உனக்கு அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், ஒன்று ஆக நரகத்தால போடுவான் அவனே அப்படின்ட்டான். சரியா? உன்னை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மன்னிக்கவே மாட்டான்டா அவனைய, நரகத்தால போடுவான் அவனை அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சு பண்ணிட்டான். சொன்ன வாசகம் மன்னிக்க மாட்டான் அப்படின்ட்டு. இப்போ மறுமை நாள் வருது, சரிங்களா? இந்த ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்று திரட்டுறான். மாஸ்டரோட மாதிரி ஒரு இது ஒரு எடுத்து காட்டப்பட்ட சம்பவம், ஞாபகம் வச்சுக்கிறேன். அப்போ இப்படிப்பட்ட நண்பர்கள் மறுமையில சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது என்னவாகும், எப்படி இருக்குங்கிறத பற்றி அவங்க விளக்கம் இல்லை. என்ன அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி இது. அப்போ இந்த சமயத்தில் ரெண்டு பேரும் சந்திக்கும் போது இங்கே வா இங்கே வா அப்படின்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க. அல்லாஹ் கூப்பிட்றான். கூப்பிட்டு நீ என்ன சொன்ன அவனை பற்றி அப்படின்னு சொல்லும்போது உடனே அவன் சொல்கிறாங்க, அல்லாஹ் கேட்குறான் அந்த யார்கிட்ட, நல்லவன்கிட்ட, நீ தப்பே பண்ணிக்கிட்டு இருந்த, நீ தப்பு பண்ணுறதை கண்டிச்சுக்கிட்டே இருந்த. அப்போ அந்த நல்லவனை பார்த்து அல்லாஹ் கேட்குறான், ஏன்பா அந்த உலகத்தில் வாழும்பொழுது ஏதாவது சக்தி என்கிட்ட ஒன்று கொடுத்தனா? இல்லை என்கிட்ட சக்தி தான் உன்கிட்ட இருந்துச்சா? இல்லை. அப்புறம் எப்படி நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி நல்லா யோசிச்சு பாருங்க அன்பான சகோதர சகோதரிகளே. இப்போ உள்ள காலத்தில் போடா நீ ஒரு காஃபிர்ரா அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறான், அஸ்தக்ஃபிருல்லாஹ். நீ ஒரு முஷ்ரிக்குடா அப்படின்னு சொல்கிறான். என்ன சொல்லலாம், இந்த வரும் நீ காஃபிருடைய செய்யக்கூடிய செயல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு உபதேசமாக ஒரு எச்சரிக்கையாக தான் சொல்லணுமே தவிர, நீ வந்து இந்த இணை வைப்பாளர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செய்கிற, அது செய்ய தப்பு, இஸ்லாத்தை விட்டு நம்மளை வெளியேற்றிடும் அப்படின்ற மாதிரி உபதேசம் தான் பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு நீ காஃபிரு, நீ முஷ்ரிக்கு, நீ அல்லாஹ்வால் நியாயம் செய்யப்பட்டவன், சபிக்கப்பட்டவன்னா என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அது தப்பு. ஏன்னா முடிவெடுக்கிறது அல்லாஹ்வோட கையில் தான் இருக்குது, நம்முடைய கையில் கிடையவே கிடையாது என்பதை புரிஞ்சுக்கிறணும். வரக்கூடிய வரலாறு நம்ம இன்னொரு சம்பவத்தை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அதில் ஒரு நிறைய படிப்பினை இருக்கும். அப்போ அல்லாஹ் அப்படி கேட்ட உடனே அந்த கேள்வியில் பதில் இல்லை. இப்போ அல்லாஹ் என்ன சொல்லலாம் தெரியுமா, இப்படியா சொல்கிறா, வா நான் உன்னை மன்னிச்சிட்டேன், சொர்க்கத்துக்கு போ. யாரு? கெட்டவன், இந்த உலகத்தை கெட்டவன் வாழ்ந்தவன் அல்லாஹ்வுடைய மன்னிப்பால் நல்லவனா மாறிட்டான். அதே மாதிரி ஒரு நல்லவன் கூப்பிட்டு நீ வந்து அவனை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு நீ எப்படி சொல்லலாம், அது மிகப்பெரிய இணையப்பு தான் கிட்டத்தட்ட அதுவுமே. அதனால் நீ நரகத்துக்கு போன்ட்டாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல நமக்கு சற்று பொறுமையும் நிதானமும் மிகவும் அவசியம். நல்ல நண்பனும் நல்ல தோழனும் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அப்போ யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி எதுக்காகவெல்லாம் நாம் பிரிகிறோம், எதுக்காகவெல்லாம் நம்ம சேர்றோங்கிறத கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். சரியா? இப்போ அல்லாஹுக்காக வேண்டி நேசிக்கணும், அல்லாஹுக்காக வேண்டி பிரியணும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை நண்பர்கள். சரியா? நல்ல விஷயங்களை வந்து உபதேசம் பண்ணணும், ஆனால் பண்ணிக்கிறது இல்லை. தீய விஷயங்கள், அனாச்சாரங்கள், அசிங்கங்களில் தான் அதிகமான நட்புறவை பேணுறாங்களே தவிர மார்க்கம் என்று வந்துவிட்டால் அதில் நட்புறவை பேணுவதில்லை. சரி, அப்படியே மார்க்கத்தை பேணி ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கும் பட்சத்துலையும் கூட அதிகமான கோபம் மிகுதியின் காரணத்தால் நம்ம நினைச்சிடக்கூடாது, ஒரு மன்னிக்கவே மாட்டான்னு சொல்லிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தை ரொம்ப கவனமாக இருக்கணும் அன்பான சகோதர சகோதரி. ஆகவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு அமையப்பெற்ற நல்ல நண்பர்களை இன்ஷா அல்லாஹ் முடிந்த வரைக்கும் நாம் நம்முடைய நட்புக்குள்ளே வச்சுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி நட்பு நமக்கு கிடைக்காது. நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள தக்க வச்சுக்கிறது அதை பார்க்கணும். அப்போ அவர்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கிறது, அவர்களோட நட்பு பாராட்டுறது என்பது சிறந்த விஷயம். அது நல்ல அமல்களில் ஒன்று. அப்படிப்பட்ட நல்ல நட்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவருக்கும் ஏற்படுத்தி தருவானாக. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்து நட்புங்கிறத எப்படி சொல்கிறேன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்லலை, ஒரு ஆணுக்கு ஒரு ஆணோட சொல்கிறேன். சரியா? நான் நட்பு கொள்ள சொன்னாங்க ஆண்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் நினைச்சிடக்கூடாது, ஒரு பெண் அந்நிய ஆண்கிட்ட போய் நட்பு கொள்ளக்கூடாது, அது தப்பு.
சரியா? அதனால் அந்த சப்ஜெக்ட் இங்கே கிடையாது. ஒரு நல்ல நண்பர், இரு நண்பர்கள் சொன்னால் அவர் ரெண்டு பேரும் ஆண்கள் தான். சரியா? இன்ஷா அல்லாஹ். அதனால் அப்படிப்பட்ட நல்ல புரிதலோடும் நல்ல நட்புகளை பேணிக் கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை எல்லாம் வல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவருக்கும் தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொடர் 4க்கான கேள்வி. அந்த இரு நண்பர்களும் எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்கள்? இந்த கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் Widelens Marketing Services and RIDE APP நிறுவனத்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தங்களது மேலான ஜகாத், சதக்கா, ஃபித்ராக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கே நேரில் சென்று கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொண்டால் நமது சங்கத்தின் நிர்வாகிகள் தங்களது இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.